அமெரிக்க சிறப்பு படைகள் ஞாயிற்றுக்கிழமை இரவு வெனிசுலாவின் தலைநகர் கராகஸிலிருந்து அந்நாட்டு அதிபர் நிக்கோலஸ் மதுரோவையும் அவரது மனைவி சிலியா புளோரஸையும் ஒரு வான்வழி தாக்குதல் மூலம் திடீரென கைது செய்தன. ஒரு நாட்டின் அதிபர் இவ்வாறு அதிரடியாக கைது செய்யப்பட்டு கையில் விலங்கிடப்பட்டு அதிரடியாக அமெரிக்க படைகளால் கடத்தப்பட்ட சம்பவம் உலக தலைவர்களுக்கு கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தின. இந்த சம்பவத்துக்கு ரஷ்யா, சீனா ஆகிய வல்லரசுகள் கண்டனம் தெரிவித்ததுடன் பல நாடுகளின் தலைவர்களும் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் வெனிசுலாவில் தற்போது ஏற்பட்டுள்ள அரசியல் மாற்றங்கள் மற்றும் அசாதாரணமான சூழலை கருத்தில் கொண்டு India தனது அதிகாரப்பூர்வமான செய்தியை வெளியிட்டுள்ளது. வெனிசுலாவில் ஏற்பட்டுள்ள இந்நிகழ்வுகள் ஆழ்ந்த கவலைக்குரிய விஷயம் என்றும் உருவாகி வரும் சூழ்நிலையை India உன்னிப்பாக கண்காணித்து வருவதாகவும் தெரிவித்துள்ளது. Venezuela மக்களின் நல்வாழ்வு மற்றும் பாதுகாப்புக்கு India தனது ஆதரவை மீண்டும் உறுதிப்படுத்துவதாக கூறியுள்ளது. வெனிசுலாவில் உள்ள இந்தியர்கள் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்குமாறும் அவசியமின்றி அந்நாட்டிற்கு பயணம் செய்வதை தவிர்க்குமாறும் மத்திய அரசு அறிவுறுத்தியுள்ளது. வெனிசுலாவின் தலைநகர் கராகஸில் உள்ள இந்திய தூதரகம் அங்குள்ள இந்திய சமூகத்துடன் தொடர்பில் இருப்பதாகவும் அவர்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் வழங்கும் என்றும் India உறுதியளித்துள்ளது. அப்பகுதியின் அமைதி மற்றும் ஸ்திரத்தன்மையை உறுதி செய்து சம்பந்தப்பட்ட அனைவரும் பேச்சுவார்த்தை மூலம் அமைதியான முறையில் பிரச்சினைகளுக்கு தீர்வு காணுமாறு கேட்டுக்கொள்வதாகவும் வெளியுறவு அமைச்சகம் தனது அறிக்கையில் தெரிவித்துள்ளது. பல மாத அச்சுறுத்தல்கள் மற்றும் அழுத்தம் மிக்க தந்திரங்களுக்குப் பிறகு அமெரிக்கா சனிக்கிழமை வெனிசுலாவின் மீது குண்டு வீசி இடதுசாரி தலைவர் மதுரோவின் ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வந்தது. அவர் நியூயார்க்கில் விசாரணைக்காக அழைத்துச் செல்லப்பட்டார். மதுரோவின் பன்னிரண்டு ஆண்டுகால ஆட்சிக்கு அமெரிக்காவின் இந்த நடவடிக்கை முற்றுப்புள்ளி வைத்தது. அவர் மீது அமெரிக்கா ஐம்பது மில்லியன் டாலர் சன்மானத்தை ஏற்கனவே அறிவித்திருந்தது. கரீபியனில் உள்ள ஒரு அமெரிக்க கடற்படை கப்பலில் Venezuela தலைவர் கைவிலங்கிடப்பட்டு கண்கள் கட்டப்பட்ட நிலையிலிருந்த ஒரு படத்தை ட்ரம்ப் தனது சோசியல் தளத்தில் பதிவிட்டு வெளிப்படுத்தினார். ஏற்கனவே Venezuela தலைவர் மீதும் அவரது மனைவி சிலியா புளோரஸ் மீதும் அமெரிக்கா போதைப்பொருள் மற்றும் ஆயுத குற்றச்சாட்டுக்களை சுமத்தியிருந்தது. அந்த வழக்குகளை எதிர்கொள்ள நியூயார்க்கிற்கு இருவரும் ஒரு விமானத்தில் அழைத்துச் செல்லப்பட்டனர். மதுரோவை அதிரடியாக கைது செய்த இந்த நடவடிக்கையை தனது ஒரு தோட்டத்திலிருந்து ஒரு தொலைக்காட்சி நிகழ்ச்சியை பார்ப்பது போலதான் பார்த்ததாக ட்ரம்ப் கூறினார். இதனால் வெனிசுலாவில் அடுத்து என்ன நடக்குமோ என்ற பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் India அந்த நாட்டு மக்களுக்கு தனது கவலையை வெளிப்படுத்தி உள்ளதுடன் அந்த நாட்டு மக்கு மக்களின் நல்வாழ்வு மற்றும் பாதுகாப்புக்கு India தனது ஆதரவை உறுதிப்படுத்தியுள்ளது குறிப்பிடத்தக்கது.